Welcome to MSK Life Clinic Foundation. உலகின் முதல் முதலாக தனி மனிதனுடைய வாழ்க்கை, நிறுவனத்துடைய வளர்ச்சி மற்றும் தொழிற்சாலையினுடைய வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட கிளினிக் தான் எங்களுடைய லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன். ஒரு தனி மனிதன் அல்லது நிறுவனம் அல்லது ஆர்கனைசேஷன், இண்டஸ்ட்ரி இவற்றுக்கென்று தனிப்பட்ட நடத்தைகளும் திறன்களும் உள்ளன. அந்த நடத்தை வந்து எப்பொழுதும் ஒரே மாதிரியான நடத்தையாக இருக்காது. சூழலுக்கு ஏற்ப மாற்றி அமைக்கப்பட வேண்டும் அல்லது திருத்தி அமைக்கப்பட வேண்டும். இவற்றில் முரண்பாடுகள் ஏற்படும் பொழுது, சமன்பாடு நிலவாத போது அது மிகப்பெரிய தோல்வியை உருவாக்கிறது. ஆகவே தனி மனிதனுடைய திறன்கள், நடத்தைகள், செயல்பாடுகள் இவற்றை கண்டறிந்து மாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட உலகின் முதல் கிளினிக் எங்களுடைய MSK life clinic foundation. இதில் வந்து MSK கோட்பாடு என்றால் என்ன, mind set நாலேஜ்னா என்ன, ஒரு தனி மனிதனுடைய மன இயக்கம், மெக்கானிசம் ஆஃப் மைண்ட், அதே போல் மனம் எவ்வாறு செயல்படுகிறது, அந்த செயலில் எதெல்லாம் வந்து நோக்கமாக இருக்கிறது என்பதுடைய விழிப்புணர்வு தான் இந்த பதிவு. பெரும்பாலும் மக்கள் அறிவியலின் பக்கம் அழைத்தாலும் அவர்கள் வர மறுக்கின்றனர். அவர்களுக்கு தேவை ஒரு மேஜிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட். அது இயற்கை என்ற இயங்கியலுக்கு மாறுபட்டதாகும். இயற்கையினுடைய தத்துவார்த்த முறையில் நாங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோவையே நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருப்போம், MSK boat and bolt theory அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்பவுமே இயற்கையினுடைய வழிபாட்டு அல்லது இயற்கையினுடைய வழிமுறைகள் சென்றால்தான் அதை வெற்றியடைய முடியும். அதேபோல் பலர் தங்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தங்களுக்கு விரும்பியதை கொடுக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய திறனுக்கு ஏற்று கொடுப்பதில்லை. அதுவும் மிகப்பெரிய திறன் சார்ந்த சிக்கலையும் தோல்வியும் உருவாக்கி விடுகிறது. அதை பற்றி விழிப்புணர்வு தான் இந்த பதிவு. ஒரு ஹியூமன் பீயிங் அப்படின்னு வச்சுட்டோங்களேன், ஒரு மனுஷனுக்கு வந்து இப்போ எங்களுடைய ஒரு பெரிய ரிசர்ச் என்னென்னா, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை வந்து, வாழ்க்கைன்னா என்ன?
லைஃப்.
லைஃப்னா என்ன? வாழ்க்கை. லைஃப்னா என்ன? பர்த் டு டெத் உள்ள கேப் பேர் தான் லைஃப். இந்த லைஃப்பில் வந்து ஒரு மனிதன் வந்து ரிச்சாக மாறலாம், இன்னொன்று வந்து புவர், இன்னொன்று ப்ராப்பர்ட்டி, இன்னொன்று வந்து பாவர்ட்டி. சரியா? இதெல்லாம் வந்து மாறலாம். இது மாற்றுறது எது? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ரிச்சாகவும் ப்ராப்பர்ட்டியாகவும் மாற்றுறது எது? அதே மாதிரி வந்து புவராகவும் பாவர்ட்டியாகவும் மாற்றுறது எது அப்படின்னு நாங்கள் நிறையா ஸ்டடி பண்ணணும். இதுக்கு வந்து ஆன்சர் தெரியவே இல்லை. அப்போ மறுபடியும் வந்து இந்த மனுஷனை வந்து எது ஆப்ரேட் பண்ணுதுன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணோம். முதல்ல வந்து வாழ்க்கையை பார்த்தோம். ரெண்டாவது இந்த மனுஷனை எது ஆப்ரேட் பண்ணுன்னு பார்க்கல, ஒரு மனிதனுக்கு வந்து ரெண்டு சிஸ்டம் இருக்குது. ஒன்று வந்து ஃபிசியோலாஜிக்கல் சிஸ்டம். இந்த ஃபிசியோலாஜிக்கல் சிஸ்டத்தை ஆப்ரேட் பண்ணுறது வந்து பிரெயின். இன்னொரு சிஸ்டம் இருக்குது, சைக்கலாஜிக்கல் சிஸ்டம். இந்த சைக்கலாஜிக்கல் சிஸ்டத்துக்கு இருக்கக்கூடியது வந்து மைண்டு. ஸோ இப்போ பிரெயின் ஆப்ரேட் ஆகலைங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். பிரெயின் வந்து ஒருத்தர் வேலை செய்யலைங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
ஃபிசிக்கலாக மூமெண்ட் இல்லாமல் இருக்கும்.
எப்படி மூவ்மெண்ட் இல்லாமல் இருக்கும்?
யார் வேணாலும் சொல்லலாம். நீங்களே உங்கள் மூளையை யோசிக்கணும். எப்படி யோசிக்க முடியும்? பிரெயின் ஆப்ரேட் பண்ணி எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஒருத்தருக்கு வந்து பேரலைசஸ் அட்டாக் ஆகிடுச்சு, அப்போ மூளை இயங்கலை, அல்லது மூளை இயங்காதனால பேரலைசஸ் அட்டாக் ஆகுது. அதே மாதிரி பிரெயின் டேமேஜ், ஆக்சிடென்ட் நின்று போயிடும். இப்போ வந்து பிரெயின் ஆப்ரேட் ஆகலைன்னா நம்முடைய உடல் உறுப்புகள் இயங்காது. ஆனால் மைண்ட் ஆப்ரேட் ஆகலைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த மாதிரி கேள்விக்கு தான் நாங்கள் என்ன செஞ்சோம்னா, மைண்டு வந்து ஆப்ரேட்டாக ஆகலையா ஆகுதா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஸ்கூலில் படிக்கிறீங்க, படிக்கிறது வந்து படித்தது ஏன் அதிக மார்க் எடுக்கலன்னு என்ன சொல்லுவீங்க?
படிச்சது மனசுல நிக்கல.
மனசில் ஆகலை இல்லையா? மனசில் ஆகலை. அப்போ மனசு தானே சரிப்படுத்தணும், மனசு தானே மாற்றணும் இல்லையா? அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம மைண்டு ஒர்க் அவுட் ஆகலைன்னா எஜுகேஷன்லேயும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. ரெண்டாவது நம்ம மனசு வந்து ஒர்க் ஆகலைன்னா எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட் இருக்காது. மூணாவது சோஷியல் ஸ்டேட்டஸ், நாலாவது ஹெல்த். இந்த நாலுமே கரெக்டாக இருக்குதுன்னா உங்கள் மைண்டு ஆப்ரேட் ஆகுதுன்னு அர்த்தம். இந்த நாலுமே வந்து நீங்கள் கடினமாக வேலை செய்கிறீங்கன்னா எப்படி வந்து பேரலைசஸ் அட்டாக் ஆனவர் வந்து கையை காலை தூக்க கஷ்டப்படுறாரோ அந்த மாதிரி ஆகும்னு சொல்லி அர்த்தம். அப்போ இந்த மைண்டை வந்து இந்த ஆப்ரேட் பண்ணக்கூடிய சிஸ்டம் இருக்குல்லவா, அதுதான் நாலேஜ்னு கண்டுபிடிச்சோம். அப்போ இந்த மைண்ட் மூளைக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னா ரத்தமும் சதையும் இருக்குது. அப்போ மனசுக்குள்ள என்ன இருக்குன்னா அறிவு. இந்த மைண்டுங்கிறது அறிவு. இதுக்கு வந்து தமிழ் இலக்கியங்கள் நிறைய இருக்குது, சரியா? இந்த அறிவு ஆப்ரேட் ஆனால் மட்டும்தான் இந்த மாதிரி educational, economy, social status, health பண்ண முடியும். இதில் வந்து 4ல் 1 அவருக்கோ குடும்பத்தில் உள்ளவங்களுக்கோ பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அதுதான் ஸ்ட்ரெஸ். ஒருத்தர் பொருளாதாரம் இல்லை, புள்ள படிக்கலை, மகன் படிக்கலை, அல்லது அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ் வந்துச்சுன்னா என்னென்ன சிம்டம்? தூக்கம் வராது, அடிக்கடி வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது, எதுலேயுமே வந்து சோகமாகவே இருப்போம். நம்ம வந்து நம்மளால் வந்து எந்த விஷயத்தையும் இயல்பாக எடுத்துக்க முடியாது, எமோஷ்னலி இருப்போம். போய் ஸ்ட்ரெஸ் வந்துருச்சு, அன்றாட வேலைகள் தள்ளி போடும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கண்டுக்காமல் விட்டோம்னா அதுக்கு பேர் டிசார்டர். காலையில் 6 மணிக்கு எந்திரிக்க சொன்னால் 8 மணிக்கு தான் எந்திரிக்க பிடிக்கும். வேலைக்கு போக சொன்னால் அதுலேருந்து வித்ட்ராவல் ஆகும். ஏதாவது சொன்னால் பிடிக்காது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸை விட்டுட்டோம்னா டிசார்டர். இந்த டிசார்டரையும் கண்டுக்காம விட்டோம்னா அதுதான் டிசீஸ். இந்த டிசீஸ் வந்து ஹார்ட் அட்டாக்காக மாறலாம், பிளட் ப்ரெஷராக மாறலாம், வந்துடும். அப்போ இந்த நாலும் ஆப்ரேட் பண்ணக்கூடிய சிஸ்டம் தான் எம்எஸ்கேங்கிற தியரியை நாங்கள் கண்டுபிடிச்சோம். அந்த தியரியை கண்டுபிடிச்சி தான் ஒரு மனிதனை வந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய சிஸ்டம் வந்து இந்த mind set நாலேஜ். அப்போ இந்த லைஃபுக்கான முதல் உலகத்தில் ஒரு கிளினிக் கண்டுபிடிச்சது நாங்கள் தான். அதுதான் லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன்.
ஃபாலோ பண்ண முடியுதா? அப்போ உள்ள வேர்ல்டு ஃபஸ்ட்டு கிளினிக் ஃபார் லைஃப்ங்கிறது எங்களுடைய நிறுவனம் தான். அப்போ தனி மனிதனுடைய கல்வி, பொருளாதாரம், சமூக நலன், உளவியல் ஆரோக்கியம், இதை வந்து மாற்றணும்னா அவன் லைஃப் நல்லாகும். சரி, இப்போ வந்து இதுதான் பேசிக். இதுக்காக தான் நாங்கள் வந்து MSK life clinic foundation start பண்ணோம். இப்போ இந்த ஒரு மனிதனுடைய நிறைய ஏரியாஸ் இருக்குது. அதில் வந்து எஜுகேஷன் ஏரியான்னு எடுத்துக்கோங்க. அந்த எஜுகேஷனில் வந்து உங்களுக்கு கொடுக்குறதெல்லாம் வந்து கன்வென்ஷனல் ஸ்டடி, அதாவது திருப்பி திருப்பி ஒன்றை சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து நீங்கள் படிக்க வைக்கிறது. சொந்தமாக படிக்க முடியாது. இப்போ 6வது வரைக்கும், 6th standard வரைக்கும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, கரெக்டு. ஆனால் 8த்லேயும் சொல்லிக் கொடுக்குறாங்க, +2லேயும் சொல்லிக் கொடுக்குறாங்க, காலேஜ் சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்போ what is this? சொன்னால் மட்டும் தான் செய்ய முடியுது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய இங்கே தான் வந்து இந்த mind set நாலேஜ் டீக்ரேட் ஆகி ஆகி உங்கள் டிஎன்ஏவை ஆப்ரேட் பண்ணும், டிஎன்ஏவை. அப்போ என்ன ஆகும்? இன்றைக்கி ஐஏஎஸ் படிக்கணும்னா டியூஷன் போவாங்க, ஐபிஎஸ் படிக்கணும்னா டியூஷன் போவாங்க. அப்போ what is this? அங்கே முடியவே இல்லை இல்லையா? ஸோ இதை வந்து மாற்றுறதுக்கு தான் நாங்கள் லேர்னிங் சிஸ்டத்தை மாற்ற கொண்டு வந்தோம். ஃபாலோ பண்ண முடியுதா? சரி, இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஏழைகள் என்றைக்குமே தன்னுடைய அறிவை மாற்ற விரும்பவே மாட்டாங்க. ரிச்மேன் மட்டும்தான் தன்னுடைய நாலேஜை மாற்றி சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவான். ஏழைகள் வந்து 100 பேர் போகிற வழியில் போவாங்க, பணக்காரன் தனி வழியில் போவான். அப்போ அதனால தான் ரிச்மேன் ரிச்மேனாகவே மாறுறாங்க. சரி, நமக்கு வந்து அதிகமாக சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அறிவியலார் ஆலோசனை தேடணும்னு சொல்ல மாட்டாங்க, நீ ஆண்டவன் தேடும்பாங்க. ஆனால் பணக்காரனு ஆலோசகர்கிட்ட போவான். வித்தியாசம் புரியுதா? அப்போ வந்து நம்மளுடைய அறிவு தான் நம்மளுடைய லைஃப்பை டெவலப் பண்ணுறது. ஓகே, சரி. இப்போ வந்து அடுத்த ஒரு கேட்டகரி. இப்போ வந்து நம்மளுடைய பேசிக் சிஸ்டம் என்னென்னா எஜுகேஷன் வச்சுங்களேன். எஜுகேஷன் வந்து இது வரைக்கும் நம்மளது எப்படி அப்படின்னு சொன்னால், திருப்பி திருப்பி சொல்லி கொடுத்து திரும்பி திரும்பி ஒரு வேலை செஞ்சது தான் செய்ய முடியும். அதனால தான் எஜுகேஷனுடைய ஹவர்ஸ் என்னென்னா, காலையில் இப்போ 6 மணிக்கு உங்களுக்கு ஸ்கூலுக்கு ஆரம்பிக்கிறாங்க, வர சொல்கிறாங்க இல்லையா, கிட்டத்தட்ட 7:30 வரைக்கும். இது எதுக்குன்னா, இது வந்து லேபராக உருவாக்கப்படக்கூடிய ஒரு சிஸ்டம் அப்படின்னு இன்றைக்கி எல்லாமே சொல்கிறாங்க. லேபர், எஜுகேஷனல் லேபர், எஜுகேஷனவே லேபராக பண்ணிடுறது. அப்போ இவங்களால என்ன செய்ய முடியும்? கண்டினியூவாக உழைச்சிட்டு இருக்க முடியும். ஆனால் கார்ப்பரேட் பீப்புள் வந்து அவங்க வந்து எஜுகேஷனுங்கிற சிஸ்டத்தை வந்து 6 மணி நேரம் ஸ்கூலிங் அப்படின்னா ப்ளஸ் 2 மணி நேரம் படிச்சுட்டு மீதி 16 மணி நேரத்தில் வந்து 8 மணி நேரம் செல்ஃப் ரெஸ்ட், 8 மணி நேரம் டெவலப்மெண்ட், இதை பண்ணுவாங்க. அதனால தான் நாங்கள் அடிக்கடி சொல்கிறது வந்து அறிவாளிக்கு ஆலோசனைன்னு சொல்லுவோம். அறிவாளிக்கு தான் ஆலோசனை. மென்டலாக இருக்கிறவங்களுக்கு ஆலோசனை தேவையில்லை, அது ட்ரீட்மெண்ட். அறிவாளிக்கு ஆலோசனை, நோயாளிக்கு ட்ரீட்மெண்ட்னு சொல்கிறோம். ஃபாலோ பண்ண முடியுதா? ஓகே. இப்போ அடுத்து வந்து முக்கியமான ஒரு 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 கொஸ்டின்ஸு, ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ எல்லாமே வந்து +2 முடிச்சிட்டாங்க. +2க்கு முடிச்ச முன்னாடி எந்த சப்ஜெக்டை தேர்ந்தெடுக்கலாங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட், ஒரு பிரச்சனையாக இருக்குது இல்லையா? சப்ஜெக்ட் அதாவது வந்து கேரியர் அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து நாங்கள் எங்களுடைய MSK theory இப்படி என்ன சொல்கிறோம்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து மேக்ஸ் நாலேஜ் இருக்குதா அப்படின்னு பார்க்குறோம். செகண்டரியாக வந்து ப்ராப்ளம் சால்விங் இருக்கா, இந்த மேக்ஸு ப்ராப்ளம் சால்விங் இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து சயின்ஸுக்கு போகலாம். அதே மாதிரி வந்து மேக்ஸ் சால்விங் இருக்குது, ஆனால் ஒன்றை மட்டுமே செய்ய தெரியுது அப்படின்னா அது ஒரே ஒரு வேலையிலேயே முடியும். மல்டி ஸ்கில் இல்லை அப்படின்னா ஆர்ட்ஸுக்கு போகலாம். மல்டி ஸ்கில் இல்லைன்னா ஆர்ட்ஸ். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஒருத்தர் வந்து ஆர்ட்ஸ் சப்ஜெக்டில் என்னென்ன இருக்குது இப்போ ஃபேவராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி சூழ்நிலையில் வந்து எல்லா எஜுகேஷனல் கேரியர் கைடன்ஸ்லையும் என்ன சொல்கிறாங்கன்னா, சயின்ஸ் சப்ஜெக்டை வேண்டாம், ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு போங்கிறாங்க. எல்லா இடத்துலையும் இதுதான். சரி, இதனால இண்டஸ்ட்ரிக்கு என்ன லாபம், பர்சனலாக என்ன லாபம் அப்படின்னு இருக்குது. இப்போ வந்து இண்டஸ்ட்ரி வந்து என்னங்கன்னா, இனிமேல் வந்து எல்லாமே சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தான். அப்போ ஒருத்தர் வந்து சயின்ஸ் சப்ஜெக்ட் எடுத்து அவங்க படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மல்டி ஸ்கில் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட் எடுத்துங்களேன். இப்போ அக்கௌண்ட்ஸ் எடுத்துட்டிங்கன்னா அக்கௌண்ட்ஸ் ஒன்று தான் இருக்கும். ஆனால் சயின்ஸ் எடுத்திங்கன்னா மேக்ஸ் இருக்குது, ஃபிசிக்ஸ் இருக்குது, கெமிஸ்ட்ரி இருக்குது, பயாலஜி இருக்குது, ஜுவாலஜி இருக்குது. இப்போ வந்து இவங்களுடைய மைண்ட் சிஸ்டம் இதுக்குள்ளே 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 போயிட்டே வரணும். அப்போ இவங்களுக்கு வாய்ப்பு வந்து எங்கிட்டு வேணாலும் போய்க்கலாம், எந்த சைடு வேணாலும் போய்க்கலாம். இவங்களுக்கு வந்து ஒரு குறுகிய ஏரியாவுக்குள்ளே போக முடியும். சரிங்களா? சரி, அடுத்து வந்து இங்கே வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு எங்கே இருக்குது, எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் படித்தவங்க 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் அக்கௌண்ட்ஸ் ஃபைல் பண்ண வேண்டியதில்லை. சரிங்களா? அதுக்கு மேலே அக்கௌண்ட்ஸ் ஃபைல் பண்ணணும். இந்த அக்கௌண்ட்ஸ் ஃபைல் பண்ணுறப்ப வந்து இவங்க வந்து மேஜர் சிஏவை தான் போவாங்க. இந்த சிஏங்கிறது வந்து சப்ஜெக்ட் வந்து நீங்கள் ஈஸியாக போக முடியாது. இதுக்குள்ளே போகணும்னா 50 வயசு ஆகும். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய இரும்பு கோட்டை. ஆனால் இது வந்து ஓப்பன் சோர்ஸ், எதில் வேணாலும் போகலாம். இப்போ இது வந்து என்னென்னா, இந்த சிஏங்கிற சப்ஜெக்டோ அல்லது ஆடிட்டிங் இதுக்குள்ளலாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஆல்ரெடி இருக்கிற செட்டப்குள்ளே நீங்கள் போக முடியும். ஆனால் இதுக்குள்ளே ஓப்பன் சோர்ஸ் நிறைய இருக்குது, எங்கிட்டு வேணாலும் போடலாம். இனிமேல் வரக்கூடிய காலத்தில் வந்து ஏஐ வந்துருச்சுன்னா இது ரொம்ப குறைஞ்சிரும். அப்போ வந்து எங்கே வந்து ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னா மல்டி ஸ்கில் ரிலேட்டட் தான். அப்போ மல்டி ஸ்கில் ரிலேட்டட் நம்ம போகையில் வந்து நமக்கு வந்து ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம். ஃபாலோ பண்ண முடியுதுங்களா? ஃபாலோ பண்ண முடியுதா? சரி. ஆனால் நிறைய பேர் வந்து ஏன் இந்த ட்ரெண்டை கிரியேட் பண்ணுறாங்க? இப்போ நீங்கள் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் பார்த்தேன் வீடியோவில் என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து மக்களை வந்து வேறு இடத்துக்கு கொண்டு போவாங்க. இங்கே வந்து ஒரு வேக்யூம் கிரியேட் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும், இது அடுத்து வந்து பூம் ஆயிரும்.
சரிங்களா? இதுக்கு வந்து வாய்ப்பு எங்கே இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். அப்போ ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு 1 கோடி ரூபா உள்ள கம்பெனி, டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய கம்பெனிக்கு இங்கே வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இது முக்கியமான விஷயம். அதுக்கடுத்தது நாங்கள் வந்து கரியர் கைடன்ஸில் இன்னொரு விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம். என்னென்னா, உங்களுடைய ஃபேமிலி என்வாயர்மெண்ட். நீங்கள் இந்த மாதிரியான சப்ஜெக்ட் ஆடிட்டிங்குள்ளே போகணுன்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரி வந்து இருக்கணும், உள்ளே நுழையவே முடியாது. இங்கே வந்து வாய்ப்பு நிறையா இருக்குது எம்ப்ளாய்மெண்ட். இங்கே வந்து எப்படி தெரியுமா, ஒரு சிஏ நீங்கள் படிக்கணும்னா இந்த சிஏவில் பாஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்தியன் எக்கனாமியோடைய பேஸில் தான் உங்களுக்கு சிஏ வந்து பாஸ் அவுட் வெளியில் வரும். அப்போ எத்தனை லட்சம் பேர் சிஏ எழுதுறாங்க, எத்தனை பேர் வெளியில் வர்றாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இதனுடைய வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட். பட் இதுக்குள்ளே நீங்கள் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பேரண்ட்டு வந்து ஆடிட்டராக இருக்கணும். அப்போ ஈஸியாக போய்க்கலாம். இல்லைன்னா உள்ளே நுழைய முடியாது. எங்கிட்ட நிறைய ஸ்டூடெண்ட் எங்கிட்ட இருக்காங்க. ஸோ இது வந்து எங்கே வேணாலும் போய்க்கலாம். அப்போ நாங்கள் ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கிரியேட் பண்ணோம்னா, ஒன்று family history based, family history based. அதுக்கடுத்து பர்சனல், உங்களுடைய பர்சனல் என்னவாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த கேரியரை வந்து ஃபிட்னஸ் போகணும்னு சொல்லுவோம், கேரியர் ஃபிட்னஸ். அப்போ வந்து உங்களுக்கு இந்த ஏரியாக்குள்ளே எது அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்து அதுக்குள்ளே நம்ம போயிட்டோம்னா ஃபியூச்சர் இருக்குது. ரெண்டாவது, ஒரு ஸ்கூலில் வந்து ஒருத்தர் சொல்கிறாங்க, இப்போ நிறைய பேர் எங்கள்கிட்ட கேட்குற கேள்வி என்ன, எங்கள் டீச்சர் ஆடிட்டிங் பண்ண சொன்ன நல்லதுனாரு. அதே கேள்வி நான் கேட்குறேன், இவர் சிஏ ஆயிருக்க வேண்டியதானே, இருக்க வேண்டியதானே, ஏன் ஆகலை? தன்னுடைய சப்ஜெக்டை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அதுதான் முக்கியமே தவிர, தன்னுடைய சப்ஜெக்ட் வந்து ஸ்கில்ஃபுல்னு இவங்க காமிச்சிருக்காங்களா? இல்லவே இல்லை. ஸோ அதனால் வந்து எங்களை பொறுத்தளவு வந்து இந்த கெரியர் ஃபிட்னஸில் வந்து சயின்ஸில் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எங்கே வேணாலும் போய்க்கலாம் மல்டிப்ளாக. இதில் இன்னொன்று என்னென்னா, உங்களுடைய mind செட்டை வந்து ஒரு அக்கௌண்ட்ஸ்குள்ளே மட்டும்தான் இப்படி போயிட்டு வரும், இதுக்குள்ளே மல்டி லெவலில் போயிட்டு வரும். நீங்கள் பயாலஜி படித்தாகணும், ஃபிசிக்ஸ் படித்தாகணும், கெமிஸ்ட்ரி படித்தாகணும், அதுக்கடுத்து வேறு எந்த சப்ஜெக்ட் ஆப்ஷன் இருக்குதோ அது படித்தாகணும். அப்போ வந்து உங்களுக்குள்ளே வந்து உங்களுடைய மைண்ட் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி அதிகமாகும். இங்கே வந்து என்னென்னா நீங்கள் ஒற்றை சப்ஜெக்ட் தான் போக முடியும். அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், நிறைய பேருக்கு வந்து science will help us in lot of way, but only thing is if you are auditor அப்படின்னா நாங்கள் ஆடிட்டோடைய சன்னுக்கு எல்லாத்துக்கும் இதான் சொல்கிறோம். அதே மாதிரி நாங்கள் நிறையா ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு இந்த சிஏ பேக்ரவுண்ட் இருக்கா அப்படின்னு. நான் இது வரைக்கும் 15 வருஷமாக நான் போயிருக்கேன் காலேஜ். 15 வருஷத்தில் கேட்குறது வந்து 15 வருஷத்தில் வந்து ஒரு வருஷத்துக்கு 50 ஸ்டூடெண்ட் ஃபஸ்ட் இயர்லேன்னு வச்சுங்களேன். ஃபஸ்ட் இயர் நான் ஸ்டடி பண்ணி பார்த்ததில் ஒருத்தர் கூட ஆடிட்டிங் இல்லை, ரொம்ப ரேர். அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு நிறைய இருக்குது. செகண்டரியாக வந்து இந்த உலகத்தினுடைய கேட்டகரி வைஸ் பொசிஷன் என்ன, ஃபஸ்ட்டு மெடிக்கல், செகண்ட் வந்து மெடிக்கல் பேஸ்டு அலைன் சயின்ஸ், இதெல்லாம் நீ மெடிக்கலாக வச்சுட்டா கூட செகண்ட் இன்ஜினியரிங், மூணாவது ஆர்ட்ஸ், சரிங்களா? அப்போ ஆர்ட்ஸுடைய வாய்ப்பு அப்படிங்கிறது என்னென்னா குறுகிய பாதை. சயின்ஸுடைய ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா வெரி வைடு நெட்வொர்க். ஸோ அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, உங்களுக்கு வந்து ஸ்கில் இருக்குது இல்லை அப்படிங்கிறது தேவையில்லை, வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இல்லைங்கிறது தேவை. ஸோ அதனால் வந்து இந்த ஃபீல்டு வந்து இப்போ நாங்கள் நிறைய இடத்துக்கு கொடுக்குறது அதுதான். ஸோ உங்களுடைய லைஃப்பை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து சயின்ஸ் டெக்னாலஜி ரொம்ப யூஸ்ஃபுல். இப்போ வந்து வேறு இல்லை ஃபேமிலியில் ஆடிட்டிங் இருக்காங்க, அது வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் அது பாசிபிள். இல்லைன்னா நீங்கள் உள்ளே போய் பாஸ் பண்ணவே முடியாது, உள்ளே அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அதாவது வந்து ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து சைனிங் அத்தாரிட்டியாக இருக்கிறது வந்து who will give it opportunity. But இங்கே அப்படி கிடையாது. ஸோ இதுதான். ஆனால் நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரியாது. அதனால் வந்து ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கடுத்து இன்னொன்று என்னென்னா, ஒரு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி வைஸ் வந்து பார்க்குறோம். நாங்கள் எப்படி இன்னொரு வகையில் பார்க்குறோம்னா, இவங்க சயின்ஸு டெக்னாலஜியில் இருந்தாங்கன்னா அடுத்த ஜென்ரேஷன் சயின்ஸ் டெக்னாலஜி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து கேரியர் கைடன்ஸுங்கிறது வந்து காலேஜ் பேஸ்டு, இந்த சப்ஜெக்ட் படித்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களே தவிர, இங்கே வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்களே தவிர, பட் ஒரு தனி மனிதனுடைய ஸ்கில் என்னங்கிறத சொல்ல மாட்டாங்க, சொல்லவே மாட்டாங்க. இப்போ இந்த சப்ஜெக்ட் எடுத்துங்க, சிஏ அல்லது ஐசிடபிள்யூ எது வேணாலும் எடுத்துங்க, இதனுடைய குறுகிய பாதைக்குள்ளே போகிறத விட இது வைடு நெட்வொர்க், இதுக்குள்ளே போனோம்னா நிறைய வாய்ப்புகள் உருவாக்க முடியும். அதே மாதிரி வந்து இந்த சப்ஜெக்ட் வந்து இனிமேல் வந்து நிறைய விஷயங்களை மாற்றிட்டே வருது. இங்கே வந்து கம்பல்சரி வந்து நாலேஜ் ப்ரீட் ஆகும், அறிவு வந்து வளர்ந்துச்சுன்னா இங்கே வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதுதான் நாங்கள் நிறைய இடத்துல சொல்லிட்டு வரோம். ஆனால் எதுலேயுமே அங்கே சொல்லவே மாட்டாங்க. நிறைய மீடியாவில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுன்னா இதை வந்து நெல் பண்ண வச்சுட்டு இதை இம்ப்ரூவ் பண்ணுறாங்க. ஏன்னா இது பூம் பண்ணுறதுக்கு இதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைக்கணும். இது பூம் ஆச்சுன்னா அடுத்து இங்கே வரும். இதுதான் latest.
Welcome to MSK Life Clinic Foundation. சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு MSK just call 93 602 53 930. To MSK Life Clinic Foundation. இது வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனம்.